மாமன்னர் மருதுபாண்டியர்கள் சிலை வேண்டும். ஒரே குறிக்கோள் அகமுடையார் சமுதாயத்துக்கு பூரா சிவகங்கை சீமையில ஆட்சி புரிந்த இடத்துல சிலை வேண்டும். அந்த குறிக்கோள்ல தான் அவங்க மைண்டில் இருக்கு. என் உள்பட அந்த மைண்ட் இருக்கு, சிவகங்கை சீமையில ஐயாவுக்கு சிலை வேண்டும்ன்றது. இதை வச்சுக்கிட்டு அப்ப சிலை சொல்றது மருதுபாண்டியர்களுக்கு வந்து என்ன நடக்குதுன்னே தெரியாம அப்ப இளைஞர்கள் பூரா என்ன ஆவாங்க, கேன்வாஸ், அதாவது இளைஞர்களை வந்து திசை திருப்புறது, இளைஞர்களை சமுதாய பெரியவர்களையும் எல்லாத்தையுமே வந்து திசை திருப்புறது. அதை தான் நான் வந்து உண்மையை இது வரைக்கும் நீங்க பார்த்துக்கிருப்பீங்க. எனக்கு எவ்வளவு எதிர்ப்பு வருது, எவ்வளவு கொலை மிரட்டல் வருது அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஏன் அப்படின்னா நான் உண்மையத்தையும் போடுவேன், உண்மையான வீடியோத்தையும் போடுவேன். இது வந்து படைக்கப்பட்டது, இந்த maruthiruvar Media படைக்கப்பட்டதே மாமன்னர் மருதுபாண்டியர்களை எவன் இப்ப பேரை சொல்லி, மருதுபாண்டியர்கள் பேரை சொல்லி ஏமாத்துறவனோ வெளிவட்டம் கொண்டு வருவேன். அதுதான் அடையாளம், maruthiruvar மீடியான்ற அடையாளம்.